600, 1600, 1600, 1600, 1600. மூணு பாறை. ஏ, பாறை, பாறை. பாறை பார்க்கணும்.
நோண்டி இருப்பாங்களே, அவங்க எடுப்பாங்களே, அவங்க
1600, 1600, 1600, 1600, 1600, 1600, 1600, 1600,
இவங்க வந்து கருப்பு இருப்பாங்களே, அவங்க எடுப்பாங்க. அவங்க இல்லை இல்லை.
1600.
இதோ அங்கே இருப்பாங்க நம்ம இடத்துல.
1500. வழி விடுங்க, வஞ்சரத்தை பாக்கட்டா. 1500, 1500, 1500. எங்க தூக்கி சொன்னேன்?
அண்ணாடி பக்கம் வையே.
வா, ராஜா, மீன் நல்லா இல்லைன்னு கேளு. ஒரு மீன் தான் வாங்க, 1500 ரூபாய்க்கு.
800, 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 800.
1500,
தள்ளு ஒரு ரெண்டு.
600, 1600, 1600, 1600, 1600. ஒரு மீன்
800, 800, 900, 900, ரெண்டு பேர் 900, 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 900.
1500, 1500, 1500, 1500, 1500, 1500, 1500.
800, 800, 800, 800,
வஞ்சிரம், வஞ்சிரம். 1500, 1500, 1500, 1500, 1500,
800, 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 800.
1600, அதுதான். 1300, 1300,
800, 800, கண்டில, கண்டில, பெரிய கண்டில.
1300, 1300, 1300,
800, 800, 800, 850.
குடுமா. எனக்கு 800 விடு. அதான் இவ்வளோ நேரம் 800 கொடுன்னு கேட்டாங்க, வானான்றாங்க.
800. அவங்கள கேட்டேன் நானு. அவங்க விடு, நாங்க 800 விட்டான்னாங்க. அதனால அவங்க கேட்டாங்க. 800, 800, 800.
அம்மா.
எத்தனை வாங்கிக்கிறா?
1200, 1200,
1200, 1200, 1200, 1200, 1200, 1200, 1200, 1200. மூணு பேரும் விடு, விடுன்னா என்ன விடு? 300, 1300, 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 1300.
ஐயா, இது.
பாறை, பாறை. 800, 900, 1000, 1100, 200, 200, 200, 300, 300,
ஏய், பைத்தியக்காரன், இதை பேசுறது.
1300, 1300, 1300, 1300, 1300. 1100, 1100, 1100, 1100, 1100, 1100, 1100. இதுதான் அதான் கூப்பிட்டு பெரிய கட்டுங்க. எப்படி வச்சுருங்க? என்ன இந்த பொம்பளை 1100. 1000, 1000, 100, 200, ரெண்டு பேர், 300, 300, ரெண்டு பேர், 300, 400, 400, 400, 400, 1400, 1400,
20 ரூபாய் அது, 20 ரூபாய். அதான், மீன் வந்து கண்ணு தெரியாம இருக்கிற.
1400, 1400.
2000, 2000. ஏய்,
எவ்வளோ வாங்குன?
100 ரூபா தரணும். 100 ரூபா சில்லறை வச்சுருக்காங்க, 100 ரூபா கேக்குறாங்க கிட்ட.
பாறை, பாறை.
500.
1000, 1000, 1000.
நான் சைஸாக தான் எடுத்துருவேன் அண்ணா.
1000, 1000, 1000, 1000 கேக்குறாங்க. 1000, 1000, 1000, 1100, 1100, 1100, 1100, 1100, 1100, 200, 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 200.
வஞ்சிரெல்லாம் நல்லா இருக்கு, நல்லா இல்லைன்னு கேளு. ஒரே
ஆள் தான் மச்சான், ஆந்து மொத்தம் போட்டு விடுது.
ஏ, வஞ்சிரம் 1500, 1500, 1500, ரெண்டு வஞ்சிரம் 1500, 1500, 1500, 1500.
1000, 1000, 100, 100, 100, 100, 100, 1100, 200, 200, 200, 200, 200, 200, 200, 300, 300, 300, 300, 300, 1300, 1300, 1300, 1300, 1300, 1300, 1300. அது யாருன்னா விடுவாங்களா? தோ விட்டுறாங்க, அது கேக்குறேன். அது யாருன்னா 1300 ரூபாய்க்கு விடுவாங்களா?
இந்த.
இன்னும் கொஞ்ச நாள்ல விட்டு தான் ஆகணும், புரட்டாசி மாசம்.
1000, 1000, 1000, 1000, 100, 100, 100, 200, 200, 200, 200, 200, 1200, 200, 200, 200.
வாங்கி கொடுங்கக்கா. ஜிபே பண்ணா ஃபோன் ஓனர் இருக்குது, நம்பர் அவரு தான் இருக்கும்.
200.
அதுக்கு நாங்கள் வந்து வருவா போல நம்பர் வாங்கினா அவரு சொல்றதுக்கு போட்டில் இருக்கிறா போல மீன் அடிக்க தேவையில்லையா?
லாஸ்டா வாங்கிக்கடா நம்ம. மா.
அவங்க தான் கூட ஜிபே பண்றேன், நாங்க நம்பர் இல்லையாக்கா.
1000, 1000, மூணு பேர் 1000, 100, 100, 100, 1100, 1100, 1100, 200, 200, 200, 200, 200, 1200, 1200, 1200, 1200, 1200. 1000, 1000, 1000, 100, 100, 200, 200, 200, 200.
ஜிபே நம்பர் நானா வச்சு தானே இருக்கேன். நம்பர் நான் எங்க போய் தேடுறது?
200.
நம்பர் ஓனர் அங்க இருக்கிறா போல. ஒரு நம்பர் சொல்ல முடியுமா நான் வண்டி வண்டிக்கா?
200.
99. என் நம்பர் சொல்றேன்.
உன் நம்பர் சொல்லி அங்க போட வந்து.
என் நம்பர் 37
ஏ வஞ்சிரம், வஞ்சிரம், வஞ்சிரம்.
08.
1000.
44 44 44.
1200, 1200, 1200, 1200, 1200, 1200, 1200, 1200.
ஏ ஏ. ஆமாம் ஆமாம். அதான் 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 போடணும்.
1000 ரூபா போடணும்.
ஆ, சரி சரி.
ஏப்பா, 1500, 1500, 1500, 1500, 1500, குண்டு 1500 ரூபாய்.
இது வந்து டொக்கு டொக்கு.